இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மணி கொழுக்கட்டை, இல்லைன்னா அம்மணி கொழுக்கட்டை சொல்கிறது. மாவு அதே தான், சாதா கொழுக்கட்டைக்கு உள்ள மாவு மாதிரி தான். சின்ன சின்னதாக உருட்டி இந்த மாதிரி இட்லி தட்டில் வேக விட்டுறது. ஆவியில் இட்லி வேகிற மாதிரி, கொழுக்கட்டை வேகிற மாதிரி. வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி போடணும். எந்த சைஸ் வேணுங்கிறது உங்கள் இஷ்டம். சின்னதாக வேணும்னா சின்னது, எவ்வளோ பெரிய உருண்டை வேணுன்ட்டு இந்த மாதிரி இட்லி தட்டில் உருட்டி வைக்க வேண்டியதுதான். எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி. இட்லி வேகிற மாதிரி கொழுக்கட்டை வேகிற மாதிரி டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உருட்டுற நேரம்தான், அதுக்கப்புறம் வெந்துடும் சீக்கிரம். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால சாப்பிட்றது ஈஸி, பார்க்கவும் அழகாக இருக்கும், வித்தியாசமாக. இந்த கொழுக்கட்டை இது ஒரு வகை கொழுக்கட்டை. மாவில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டாக்கா ஒட்டாமல் வரும். நடு நடுவில் தொட்டுக்கிட்டாக்கா உருட்டுறது ஈஸி. ரெண்டு இட்லி தட்டு ரெடி ஆயிடுச்சுன்னா அடுப்பில் வச்சிடலாம். ஒரு தட்டு ரெடி, இன்னொரு தட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. ரெண்டு இட்லி தட்டு நிறையா ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை அடுப்பில் வச்சு வேக வைக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டிக்கலாம். நீங்கள் சின்னதாக வேணும்னா சின்னது, ரொம்ப பெருசாக இருந்தால் வேகிறது கஷ்டம். சின்னதாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி மணி கொழுக்கட்டைன்னு பேர். அவ்வளோதான். இட்லி பானையில் வச்சு வேக வைக்க வேண்டியதான். தட்டை உள்ள வச்சாச்சு. இட்லி மாதிரி வெந்துடும். இதெல்லாம் நார்மலாக கொழுக்கட்டை வேகிற மாதிரி தான். சின்னதாக இருக்குது, அது ஒரு வித்தியாசம். இது வெந்தாட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் கலக்கணும், மிளகா பொடி சேர்த்து, அது ஒரு வித்தியாசம். மணி கொழுக்கட்டை இல்லைன்னா அம்மணி கொழுக்கட்டை இது பேர். வேகட்டும். அடுப்பில் வெந்துட்டுருக்கு, வேகட்டும். இது அடுப்பில் வெந்துட்டுருக்கு ஒரு செட்டு. இது இன்னொரு தடவை வைக்கிறதுக்கு கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. வெந்துருச்சா பார்க்கலாம்.
இதெல்லாம் நார்மலாக எப்பயும் பண்ணுற மாதிரி தான். வெந்துருச்சா பார்க்குறது. இட்லி கொழுக்கட்டை வேகிற மாதிரி தான் இது. இதில் ஒன்றும் புதுசாக ஒன்றும் இல்லை. இப்போ வெந்ததை எடுத்து போட்டு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம இந்த மாவை உருட்டி ஆவியில் வச்சு வெந்தது. இது ஒரு தட்டில் கொட்ட போகிறோம். இப்போ சூடு இருக்கும். இப்போ எதுவும் பண்ண முடியாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதில் கொஞ்சம் கொட்டி ஆற வைக்கணும். ஆறுற வரையும் கொஞ்சம் பொறுமை தேவை. இது வந்து வெந்த செட்டு. இது மாவு இன்னொரு இது வைக்கிறதுக்கு. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உருட்டி வேக வச்சு எடுத்துக்கணும். வெந்து எடுத்தாட்டு இன்னும் கொஞ்சம் அதில் வேலை இருக்குது, அதை அப்புறம் பார்க்கலாம். இதுவும் வெந்தாட்டு அதை சேர்த்து பண்ணலாம், அப்போ பார்க்கலாம். இன்னொரு தடவை வைக்கிறோம். பண்ணுறது ஈஸி, உருட்டுறது மட்டும்தான் வேலை. அதுக்கு முன்னாடி மாவு கலரிக்கணும், கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் எண்ணெய் கலந்துட்டு உருட்டி ஆவியில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். இட்லி கொழுக்கட்டை வேகிற மாதிரி. இது வெந்ததுனால ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இன்னொரு செட்டும் வேகட்டும். கொஞ்சம் முதலே எண்ணெய் தடவி நம்ம உருட்டும் போதே பண்ணாக்கா வேகும்போது ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கும், ஈஸியாக வரும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, இதுவும் வெந்திருக்கும். இப்போ இதையும் எடுத்து ஏற்கனவே வெந்ததோடு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் மிச்சம் இருந்தது தான், அதனால் கொஞ்சம் தான் இருக்குது. அவங்க எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் ஆறுற வரையும் வெயிட் பண்ணணும். மொத்தம் 3 ஸ்டெப் இருக்குது இந்த மணி கொழுக்கட்டை பண்ணுறது. ஃபஸ்ட்டு இந்த மாவு கலரி எடுத்துக்கணும், கொழுக்கட்டை மாவு. ரெண்டாவது சின்ன சின்னதாக உருட்டி அதை வேக வச்சுக்கணும் இட்லி பாத்திரத்தில். மூணாவது இது இதோட மிளகாப்பொடி, உப்பு, காரம் கலந்து மிக்ஸ் பண்ணணும். அதான் இப்போ பண்ண போகிறோம். அடுத்தது இது கொஞ்சம் ஆறட்டும், ஆறுனாட்டும் அதை பண்ணலாம். இது வெந்து எடுத்து இது உடனே போட்டு மிளகாப்பொடி கலந்தோன்னே அது எல்லாம் கட்டி கட்டியாக ஆயிரும். கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணும். தான் ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கணும்.
இப்போ அந்த வெந்த மணி கொழுக்கட்டை இருக்குது. இப்போ வந்து ஒரு வாணலி எடுத்து எண்ணெய், எப்பயும் பண்ணுற மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிக்கணும். இதுக்கப்புறம் இந்த வெந்த மணி கொழுக்கட்டையை இதில் போட்டுக்கணும். இப்போ இதோட வந்து நம்ம மிளகாப்பொடி சேர்த்துக்கிறோம். உப்பு மிளகாப்பொடி அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கணும். இதுக்கப்புறம் அதை பெரட்டி எடுத்து சாப்பிட ரெடி. சின்ன சின்னதாக வித்தியாசமாக இருக்கிறனால குழந்தைங்களும் ஈஸியாக சாப்பிடுவாங்க ஆசையாக. அதே மாதிரி இது ஆவியில் வேகிறதுனால உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமானது தான். இந்த இட்லி கொழுக்கட்டை மாதிரி இதான் மணி கொழுக்கட்டை தயாராகிட்டு இருக்கு. சாதாரணமாக கொழுக்கட்டை பண்ணும்போது உள்ளே பூர்ணம் வைப்போம். அந்த மாவு மிச்சம் இருந்தால் கூட இது மாதிரி உருட்டி போட்டு பண்ணலாம் மீதி இருக்கிற மாவில். இல்லை இதுவே இந்த உப்பு காரம் டேஸ்ட்டு பிடிக்கிறவங்களுக்கு இதே தனியாக மாவு கலரி தனியாகவும் இதை தயார் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அது நல்லா ஒரே மாதிரி பெரட்டினான அந்த மிளகாப்பொடி எல்லாத்துலேயும் சேர்ந்துரும் அந்த சின்ன சின்ன கொழுக்கட்டையில். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சூட்டில் வச்சுட்டு நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் பண்ணி பாருங்கள். செய்யறது ஈஸி, புது மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. சேனலில் உள்ள வேறு வீடியோக்கும் பாருங்கள், உங்கள் ஆதரவை கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மணி கொழுக்கட்டை இல்லைன்னா இது பேர் அம்மணி கொழுக்கட்டை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.